ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சிக ராசி அனைவரும் இதை ஒரு முறை கட்டாயம் பாருங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். பொதுவாகவே இந்த பழமொழிக்கிணங்க செயல்படக்கூடியது சிறப்பான முன்னேற்றத்தை தரும். அதாவது உங்களுடைய செயல்பாடுகள் இப்போ நிச்சயமாக வெற்றி தரும். சும்மாவே இருந்தீங்கன்னா வெற்றி கிடைக்காது. உங்களுடைய கடந்த காலகட்டத்தில் போல் நீங்கள் முயற்சியை மேற்கொள்ளும் போது அதனுடைய பலாபலன் உங்களுக்கு நிறைவான ஒரு நிறைவை தரும். புரியுதுங்களா? எந்த விதமான முயற்சியுமே மேற்கொள்ளாமல் நேரம் சரியாக இருந்தது, அதனால் எனக்கு எதுவும் கிடைக்கலன்னு சொல்கிறது முட்டாள்தனம். ஒரு விதத்தில் நீங்கள் கடந்த காலகட்டம் உங்களுடைய கடின உழைப்பு முயற்சி வெற்றி கிடைக்கல, ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிக்கான முழு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அப்போது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற அந்த பழமொழிக்கு இணங்க சில விஷயங்கள் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒன்றை விட ஒன்று பெட்டர் அப்படின்ற அந்த திங்கிங் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கட்டும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக பார்க்கலான்ற எண்ணம் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது வாய்ப்புகள் அடுத்தடுத்து இருந்தாலும் கூட சில விஷயங்களில் நம்ம வந்து பயன்படுத்தி தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருப்போம். அப்போ வந்து ஒரு வேலையாகட்டும், ஒரு உங்களுடைய முயற்சிக்கான பலனாகட்டும், இப்போ நீங்கள் ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்க, உங்களுடைய படிப்புக்கும் குறைவாக இருக்குது, அப்போ என்னுடைய படிப்பு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கட்டும், அது வரையிலும் நான் வெயிட் பண்ணுறேன்னு வெயிட் பண்ணிங்கன்னா, அதாவது ஜஸ்ட் ஒரு சின்ன ஆப்ஷன் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தணும்னா அதை கொண்டு வேறு வழியில் நல்லா பிக் ஹிட் இருக்கும். அப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசி இப்போ கிடைக்கிற அந்த வாய்ப்பை தவற விடாமல் சரியாக பயன்படுத்துங்க. ஒரு விதத்தில் உங்களுடைய முயற்சிக்கு முழுமையாக நீங்கள் ஒத்துழைச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்கள் கைவசப்படுங்க. ஆனால் நீங்கள் எந்த விதமான முயற்சியுமே மேற்கொள்ளாமல் எனக்கு நேரம் சரியாக இருக்குன்னு சொன்னாங்க, எனக்கு அப்படி இருக்குன்னு சொன்னாங்க, எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு அந்த நேரம் சரியாக இருக்கும்போது உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றியை தரும். அப்போ நீங்கள் முயற்சியை மேற்கொள்ளணும். ஒரு அடி எடுத்து வச்சாதான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான முயற்சியை நீங்கள் செய்யும் போது தான் உங்களுடைய வளர்ச்சிக்கானது அங்கே இருக்கும். அப்போ எந்த விதமான முன்னேற்றத்துக்கும் நீங்கள் முயற்சி செய்யாமலே உங்களுக்கு வளர்ச்சி இல்லைன்றது மிகப்பெரிய முட்டாள்தனம். புரியுதுங்களா? அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கிறதும் ஒரு விதத்தில் நிறைவான பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு நடுநிலையான ஒரு விஷயம் மாதிரி இருக்கலாம். பட் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லது பிரச்சனைகளில் போயிட்டு இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கட்டாயமாக இருக்கும். அதிலிருந்து மீளக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இயல்பாகவே இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் உங்களுடைய முயற்சிகளையும் இந்த இடத்துல நீங்கள் சரியாக மேற்கொள்ளும் போது கட்டாயமாக வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக வெற்றி உண்டு. வேலைக்காக முயற்சிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயம் நல்ல வேலை கிடைக்குங்க. கடந்த காலகட்டத்தை காட்டிலும் இப்போ வந்து வேலையில் இருக்கக்கூடிய அந்த பணிச்சுமை படிப்படியாக குறையும். அதாவது உயர் அதிகாரியிடம் இருந்த கசப்பு அல்லது உங்களுக்கே மனதளவில் ஏதாவது டிப்ரெஷனாக இருந்தீங்க, இப்போ அது வந்து நீங்கள் இந்த மாதிரி எவ்வளோ நல்ல விஷயங்களும் இருக்குது. அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, எந்த விதமான முயற்சியுமே மேற்கொள்ளாமல் உடனடி வளர்ச்சின்றது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். நேரம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய முயற்சியை மேற்கொள்ளும் போது கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இப்போ உங்களுடைய முயற்சிக்கான பலன் 100 விழுக்காடு வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்றது தான். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் முயற்சி செய்யும் போது தான் அதனுடைய பலனை நீங்கள் உணரலாம். எந்த விதமான மூமெண்ட்டுமே இல்லைன்னா அங்கே எதுவுமே வளர்ச்சி இருக்காது. புரியுதுங்களா? உங்களுடைய உழைப்பு கடந்த காலகட்டம் இருந்தது, பட் உயர்வு இல்லை. பட் இந்த காலகட்டம் உங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு கட்டாயமாக இருக்கும்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? அப்போ அதனுடைய நேரம் கரெக்டாக இருக்குது. அப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ன்ற மாதிரி இந்த வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை பயன்படுத்திங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா காலம் கடந்துரும். அப்போ கிடைக்கிற வாய்ப்பு அது சிறிதாயினும் அதை பயன்படுத்தி அதில் என்ன நன்மை தீமைன்றதை உணரும் போது தான் உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதனால் சில விஷயங்களை வாய்ப்பை வந்து நழுவ விடாதீங்க. உங்களுக்கு வந்து அதுனா எளிதாக இருக்கலாம், உங்களுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கு அது மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் கிடைக்கிற வாய்ப்பை ஜஸ்ட் பயன்படுத்தி பாருங்கள். பிடிக்கலைன்னா அதிலிருந்து விலகிறது தவறு கிடையாது. ஆனால் எந்த விதமான முயற்சியுமே மேற்கொள்ளாமல் எதுவுமே கிடைக்கலன்றது மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சிக ராசி நேரத்தை சரியாக பயன்படுத்திங்க, நேரத்தை வீணாக்காதீங்க. ஏன்னா கிடைக்கிற அந்த நேரம்ன்றது மீண்டும் கிடைச்சாலும் கூட வயது அப்படின்றது கடந்துடும். அப்போ இந்த வயது அது, இந்த நேரம் அது சரியாக இருக்கும். அப்போ வந்து உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் சரியாக மேற்கொள்ளுங்க. நிச்சயம் முன்னேற்றம் உண்டு, வெற்றி உண்டு, கட்டாயமாக எல்லாம் நல்லபடியாக இருக்கும். எந்த விதமான முயற்சியுமே மேற்கொள்ளாமல் எதுவும் கிடைக்கலன்றது முட்டாள்தனம் தான். அதனால் உங்களுடைய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். தன்னம்பிக்கையோடு இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தைரியமே உங்களுடைய பலம். தைரியமாக செயல்படுங்க, எதை நினச்சும் வருத்தப்படாதீங்க. இழந்தது எதுவாயினும் கூட உங்கள் நம்பிக்கையை நீங்கள் இழக்காதவர்களும் அனைத்தையும் மீட்டெடுக்க முடியும். அதனால் கவலைன்றது வேணாம். எவ்வளோ கஷ்டங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. இப்போ நல்ல நேரம், அதாவது உங்களுடைய முயற்சிக்கான பலனை கொடுக்கக்கூடிய சரியான நேரமாக அது இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சியை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக வெற்றிகரமாக இருக்கும். ஒருத்தருக்கு சொல்லி புரிய வைக்கிறத விட நீங்கள் செயலால் புரிய வைப்பதே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சியை நீங்கள் முழுமையாக செய்யுங்க, கண்டிப்பாக அதற்கு வெற்றி உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.